இளம் நடிகையா சினிமாக்குள்ள நுழைஞ்சி எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்த நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஷிதா விஜயன். மலையாள நடிகையான ரஷிதா விஜயன் தமிழ்ல கர்ணன் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகறாங்க. முதல் படமே தனுஷ் அப்படின்ற டாப் நடிகர் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அது மட்டும் இல்ல, அந்த படமும் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகுது. இவங்களுக்குன்னு தனியா ஒரு ஃபேன் பேஸ்லாம் உருவாக ஆரம்பிச்சிச்சுன்னா பாருங்களேன். இந்த படத்தோட ஹிட்டுக்கு அப்புறமா சூர்யா நடிப்புல வெளியான ஜெய்பீம் அப்படின்ற படத்துலயும் நடிச்சாங்க. இந்த படமும் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிருணாளினி ரவி. டிக்டாக் மூலமா ரீல்ஸ் பண்ணி ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்கினவங்க தான் இவங்க. டிக்டாக்ல ரீல்ஸ் பண்ணும்போது பல மில்லியன் கணக்கான ஃபேன்ஸ் இவங்களுக்கு இருந்திருக்காங்க. அதுல கிடைச்ச புகழ் காரணமா தான் படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஏற்கனவே தமிழ்ல வெளியான சூப்பர் டீலக்ஸ் படத்துல இவங்க நடிச்சிருந்தாலும் ஹீரோயினா அறிமுகமானது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான். எனிமி படத்துல இவங்க ஹீரோயினா நடிச்சதுக்கு அப்புறமா ஜாங்கோ அப்படின்ற இரண்டாவது பட வாய்ப்பும் கிடைக்குது. இந்த ரெண்டு படத்தின் மூலமாவும் இவங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிதி அகர்வால். ஜெயம் ரவி நடிப்புல வெளியான பூமி படம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த படத்துல அறிமுகமான ஒரு புதுமுக ஹீரோயின் தான் இந்த நிதி அகர்வால். அந்த படம் சரியா போகாததுனால நிதி அகர்வாலை பெருசா யாருமே கண்டுக்கல. ஆனா அதுக்கப்புறமா சிம்பு கம்பேக் கொடுத்த படம் தான் ஈஸ்வரன். இந்த படத்துல சிம்புக்கு ஜோடியா நிதி அகர்வால் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா தான் இவங்களை ஹீரோயினாவே கணக்கெடுத்தாங்க. அதுல ஒரு முக்கியமான பாட்டு வரும், அதுலயுமே செம குத்தாட்டம் போட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு படங்கள் நடிச்சதுக்கு அப்புறமா சிம்புவும் நிதி அகர்வாலும் லவ் பண்றாங்க. ரெண்டு பேரும் லிவிங்ல இருக்காங்க அப்படின்ற வதந்திகள்லாம் பயங்கரமா பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிதி அகர்வாலுக்கு பெருசா வாய்ப்பு கிடைக்காம தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கழக தலைவன் அப்படின்ற படத்துல உதயநிதிக்கு ஜோடி போட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல பயங்கர கிளாமரஸா வேற ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துஷாரா விஜயன். டைரக்டர் ப ரஞ்சித் இயக்கத்துல ஆர்யா நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் இந்த சார்பட்டா பரம்பரை. இந்த படத்துல தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் இந்த நடிகை துஷாரா விஜயன். அதுக்கப்புறமா இவங்க உட்கார்றதுக்கு கூட நேரம் இல்லாம தொடர்ந்து பெரிய பெரிய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல சார்பட்டா பரம்பரை அப்படின்ற ஒரே ஒரு படத்துல நடிச்சு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கட்டி போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமா ஹீரோயின் ஆகணும் அப்படின்னா நல்ல வெள்ளையா இருக்கணும், நல்ல பாடி ஸ்ட்ரக்சரோட இருக்கணும், அப்பதான் ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அது எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிட்டாங்க துஷாரா விஜயன். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே மூக்கு மேல விரல வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஆர்யாவோட மனைவியா சூப்பரா நடிச்சிருப்பாங்க. இப்பவுமே துஷாரா விஜயன் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிட்டே இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லிஜிமோல் ஜோஸ். சூர்யா நடிப்புல வெளியான ஜெய்பீம் படத்துல இருளர் இன பொண்ணா நடிச்சு, அதுவும் நிறைமாத கர்ப்பிணியா நடிச்சு எல்லாரோட கவனத்தையும் அவங்க பக்கம் திருப்பிட்டாங்க. இவங்க மலையாள நடிகையா தான் நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகறாங்க. ஏற்கனவே சிவப்பு மஞ்சள் பச்சை அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாலும் ஜெய்பீம் படம் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை உருவாக்கிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியங்கா அருள்மோகன். திடீர்னு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தவங்க தான் பிரியங்கா. டாக்டர் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமாகறாங்க பிரியங்கா. இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அடுத்த படமே சிவகார்த்திகேயன் கூட டான் அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. இந்த ரெண்டு படத்தின் மூலமாவே ஒட்டுமொத்த யங்ஸ்டர்ஸோட கவனத்தையும் ஈர்த்துட்டாங்க. ஆல்ரெடி இங்க யார் பெரிய நடிகை அப்படின்ற சண்டை போயிட்டு இருக்கும்போது பிரியங்கா அருள்மோகன் சைலண்டா வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாளவிகா மோகன். மாளவிகா மோகன் மேக்சிமம் மலையாள படங்கள்ல தான் நடிச்சிருக்காங்க. அப்பப்போ பாலிவுட்லயும் தலையை காட்டியிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம தமிழ்ல முதல் படம் அப்படின்னா ரஜினிகாந்த் நடிச்ச பேட்டை தான். இதுல சசிகுமாருக்கு ஜோடியா இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல இவங்களை பெருசா யாரும் கண்டுக்கல. ஆனா அதுக்கப்புறமா விஜய்க்கு ஜோடியா மாஸ்டர் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா மாளவிகா நம்ம தமிழ் சினிமாவோட பெஸ்ட் ஃபைண்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களே தான் தனுஷ்க்கு ஜோடியா மாறன் அப்படின்ற கேரக்டர்லாம் ரொம்ப வியர்டா நடிச்சு வாங்கி கட்டிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.